கர்த்தர் அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை வாக்கு பண்ணி மேகஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்தி அற்புதங்களை அடையாளங்களை செய்து செங்கடலை பிளந்து மாராவின் தண்ணீரை மதுரமாக்கி கேட்ட அப்பத்தை கொடுத்து, தேவதூதர்கள் சாப்பிடுகிற அப்பத்தை கொடுத்து, காடையை கொடுத்து, அவர்களுடைய வஸ்திரங்கள் பழமையாய் போகாமல் செய்து, அவர்களுடைய பாதரட்சிகள் தேய்ந்து போகாமல் செய்து, அவருடைய கால் வீங்காமல் எல்லாம் செய்து அவர்களை எல்லாம் வழிநடத்தினார். ஆனாலும் அவர்கள் அந்த கானான் தேசத்தை சென்றடைய முடியவில்லை. காரணம் என்ன? அவர்கள் தேவனுக்கு கோபம் ஊட்டினார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை, தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கல, தேவனுடைய வார்த்தைக்கு அவர்கள் வார்த்தை குறித்து அவர்கள் முறுமுறுத்தார்கள். அப்படி முறுமுறுத்த போதெல்லாம் அவர்கள் அழிந்தார்கள். அப்படி அந்த ரெண்டு பேரை தவிர எல்லாரும் மரித்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆண்டவருக்கு எவ்வளவு பேர் சர்ச்சுக்கு வர்றாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, ஆண்டவருக்கு எத்தனை பேர் கீழ்ப்படுகிறார்கள் தான் முக்கியம்.